என் பேர் Krishnan Ramasamy. நாரதர் டிவி வாசகர்களுக்கு எல்லாருக்குமே, எல்லா மக்களுக்குமே என்னோட நமஸ்காரங்கள், வணக்கம். இப்போ உடம்பு எப்படி நம்ம மருத்துவமே இல்லாமல், வியாதியே இல்லாமல் எப்படி நோயற்ற வாழ்க்கையை வாழ முடியும், சொசைட்டியை நல்லபடியாக வச்சுக்க முடியும், நம்மளையும் நல்லபடியாக வச்சுக்க முடியும், குடும்பத்தையும் நல்லபடியாக வச்சுக்க முடியும், நாடையும் நல்லா வச்சுக்க முடியும் அப்படின்னு. இப்போ நாடை எப்படி நல்லா வச்சுக்கிறது எனக்கு புரியலையே அப்படின்னு கேட்பேங்க. நான் வியாதி இல்லாமல் இருக்கிறதுக்கும் நாடு நல்லா இருக்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பேங்க. உதாரணத்துக்கு முக்கியமாக சொல்ல வேண்டியது, இன்றைக்கி ஒரு நம்ம மாண்புமிகு பாரத பிரதமர் எழுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இலவச சிகிச்சை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் அலாட் பண்ணியிருக்காரு. நம்ம என்டையர் நூற்றி நா நூற்றி ஐம்பது கோடி ஜனங்கள்லையும் எவ்வளோ சீனியர்ஸ் இருக்காங்களோ எழுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி கொடுத்துருக்காங்க இலவசமாக. எந்த எந்த ஹாஸ்பிட்டலில் போயும் எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் ச அந்த செலவு பண்ணுறதுக்கு நீங்கள் உங்கள் காசை செலவு பண்ண வேண்டாம், அதுக்கு பதிலாக அரசாங்கமே செலவு பண்ணும் அப்படின்னு. உதாரணத்துக்கு ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி நூற்றி ஐம்பது கோடியில் ஒரு இருபது பர்சன்டாவது எழுபது வயசை தா தாண்டவங்க இருந்திருப்பாங்க இல்லையா? அப்போது இருபது பர்சன்ட் அதை பார்க்கும்போது எவ்வளோ பேர் ஆகுது? கிட்டத்தட்ட முப்பது கோடி ஜனங்க. முப்பது கோடி ஜனங்களில் வியாதி வந்தவங்க கண்டிப்பாக ஒரு பாதி பேராவது வியாதி வந்தவங்க இருப்பாங்க. நான் அவங்கள கூட கணக்கில் எடுத்துக்கல. முப்பது கோடி ஜனங்களில் அட்லீஸ்ட் ஒரு டென் பர்சன்ட் மூணு கோடி ஜனங்க, ஐயா அது இது மாதிரி மாண்புமிகு முதலமைச்சர் மோடி அவர்கள் அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்துட்டாங்க, நம்ம எப்படியும் நம்ம நாயை ஹாஸ்பிட்டல் எந்த ஹாஸ்பிட்டல் வேணால் போகலாம், நோயை பார்த்துக்கலாம், மருந்து எடுத்துக்கலாம், சிகிச்சை எடுத்துக்கலாம், ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனாங்களாக்க போனாங்களாக்க முப்பது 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 கோடி ஜனங்கள் இன்று அஞ்சு லட்சம் ரூபாய் கணக்கு பண்ணி பாருங்கள், நூற்றி ஐம்பது லட்சம் கோடி ரூபாய் ஜனங்கள் பா பாரத தேசத்துக்கு மிச்சம். எவ்வளோ மிச்சம்? போக போகாமல் அவங்களுக்கு நோயே இல்லாமல் இருந்ததுனாக்க நூற்றி ஐம்பது லட்சம் கோடி. அது மட்டும் இல்லாமல் இது வந்து எழுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி செலவு. இதை விட்டுடுங்க. மற்றது பார்த்தீங்கன்னாக்க மற்றவங்களுக்கெல்லாம் என்ன, அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி அவரை தரலையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட ஃபார்மர்ஸுக்குன்னு தனியாக ஒதுக்கியிருக்காங்க, ஒர்க்கர்ஸுக்குன்னு தனியாக ஒதுக்கியிருக்காங்க. அவங்களுக்கும் நோய் இல்லாமல் நல்லபடியாக வாழ்க்கையை வாழ்ந்தாங்கனாக்க நம்ம ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய அவசியமே, மருத்துவத்துக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களுக்கு இந்த அன்னெசரியாக அச தேவையில்லாமல் நம்ம ம மத்திய அரசாங்கத்துக்கு செலவு வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த செலவு வைக்காமல் இருந்தாலே அதுலேயே ஒரு ஐம்பது லட்சம் கோடி ரூபா மிச்சமாகும். இதனால் அதை நூற்றி ஐம்பது லட்சம் கோடி, இதில் ஒரு ஐம்பது லட்சம் கோடினாக்கா இரநூறு லட்சம் கோடி ரூபா. இதை விட்டுடுங்க. மற்றவங்கெல்லாம் மற்றவங்களுக்கு எதுக்குமே சலுகை தரல, சலுகையே இல்லாமல் இருக்கிறதுனால எப்படி மிச்சமாகும் அப்படின்னு சொன்னாக்க, அந்த மருத்துவ செலவு நம்ம முக்கால்வாசி பாதி செலவு வந்து பாதி தான் இங்கே தயாரிக்கிறோம், மீதி பாதியே ஃபாரின்லேருந்து மற்ற கண்ட்ரீஸ்லேருந்து வரவழைக்கிறோம் மருந்தெல்லாம். அந்த மாதிரி நம்ம நோயற்ற வாழ்க்கையை வாழ்ந்தாக்க நம்ம ஃபாரின்லேருந்து வரவழைக்கக்கூடிய மருந்து மருந்து செலவை பாதியாக்கலாம். பாதியாக்கலைன்னா கூட கால் பங்கு கம்மி பண்ணால் கூட அதுவே ஒரு எழுநூறு கோடி நூறு கோடி ரூபாய். அது மாதிரி மொத்தமாக பார்க்கும்போது மருத்துவ செலவு மட்டும் நம்ம மத்திய அரசாங்கத்துக்கு ஐநூறு லட்சம் கோடி ரூபா மிச்சப்படுத்தலாம். அந்த ஐநூறு லட்சம் கோடி ரூபாயை இராணுவத்துக்கோ இல்லை மற்ற ஜனங்களுக்கு என்னென்ன உதவி செய்யணுமோ, இலவச மின்சாரம், இலவச கல்வி, இலவச இது இது மாதிரி ஜனங்களுக்கு பணம் பணம் இல்லாத ஏழைகளுக்கு வீடு கட்டி தருது, அந்த மாதிரி என்னென்ன பண்ணணுமோ அந்த மாதிரி எல்லா செலவையும் ம மத்திய அரசாங்கம் பண்ண முடியும். இப்போ நம்மளை நம்ம காப்பாற்றிக்கிறதுக்கு செலவை கம்மி பண்ணிக்கிறதுங்கிறது மட்டும் இல்லை, நம்மளும் நல்லா இருக்கணும், நம்ம வீடும் நல்லா இருக்கணும், நம்ம நாடும் நல்லா இருக்கணும், நம்ம தேசமும் நல்லா இருக்கணும். நம்ம தேசத்துக்கு திருப்பி செய்யணுமா வேண்டாமா? நம்ம தேசத்துக்கோசம் நம்மளுக்காக நம்ம பாரத பிரதமர் மோடி செஞ்சுருக்காருனாக்க, அவ மோடியும் அவரோட சொந்த அமைச்சரவையும் நம்மளுக்காக செஞ்சுருக்காங்கனாக்க நம்ம அவங்களுக்கு திருப்பி ஏதாவது செய்யணுமா வேண்டாமா? நீ கொடுத்துனே இரு, நான் சாப்பிட்டுனே இருக்கேன் அப்படின்னு சொல்லாமல், நீ நீங்கள் இவ்வளோ ரூபா கொடுத்துருக்கீங்க, நாங்கள் உங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்றதுக்காக இது ஒன்று நீங்கள் செஞ்சாலே போதும். இலவச படிப்பு கிடைக்கும், இலவச வீடு கிடைக்கும், இலவச மின்சாரம் கிடைக்கும், இலவசமாக எல்லாம் கிடைக்கும், எல்லாரும் நல்லா வாழலாம், எல்லாரும் சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாற்றலாம். சரிங்களா? இப்போது மூச்சு உதா உதாரணத்தில் நம்ம வாழ்க்கையை ம நோயற்ற வாழ்க்கையை, மருத்துவமே இல்லாத வாழ்க்கையை எப்படி வாழ முடியும் அப்படின்றதுக்கோசர விளக்கத்தை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இதில் முக்கியமானது வந்து மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சியில் வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம இப்போ பிரபஞ்சமே என்டையர் யூனிவர்ஸே பஞ்சபூதத்தினால தான் இயங்கின்னு இருக்கு. பஞ்சபூதம் பஞ்சபூதம்னாக்க ஃபைவ் எலிமெண்ட்ஸ்னு வச்சுக்கலாம். ஃபைவ் எலிமெண்ட்ஸ்னு பார்க்கும்போது முதல்ல வந்து ஆகாயம். ஆகாயம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க ஆகாயத்தில் என்ன இருக்குன்னு கேட்டாக்க ஒன்றுமே இல்லைன்னு சொல்லாதீங்க, ஒன்றுமே இல்லை. அதில் வந்து கண்ணால் பார்க்க முடியாத யூனிவர்சல் எனர்ஜி, சி எனர்ஜின்னு சொல்லுவாங்க, யூனிவர்சல் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் அந்த அந்த யூனிவர்சல் எனர்ஜியில் வந்து வேவ்ஸ் கணக்கில் போயிட்டே இருக்குது, பிரபஞ்சம் ஃபுல்லாக போயிட்டே இருக்குது. நம்ம அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து காந்த சக்தியும் இருக்குது. காந்த சக்தியில் பைபோலார் சக்தியும் நார்த் போல் சக்தியும் இருக்குது, சவுத் போல் சக்தியும் இருக்குது. அதுவும் தன்னைத்தானே சுற்றிகிட்டே இருக்குது, சுழற்சி கொடுத்துட்டே இருக்குது. இவ்வளோ பெரிய பூமியையும் இவ்வளோ பெரிய சூ சூரிய மண்டலத்தையும் இவ்வளோ பெரிய க மில்கி வே கேலக்சியும் மற்ற கேலக்சி எல்லாமே தாங்கி இருக்கு. அந்தரத்தில் இருக்குது. அந்தரத்தில் இருந்தால் கூட தன்னைத்தானேவும் சுழற்சி கொடுத்துட்டே இருக்குது, அதை தாங்கிட்டும் இருக்குது. அந்த பூமிக்கு பூமியும் மற்ற ம கிரகங்களும் சூரியனையும் சுற்றி இருக்குது. சூரிய மண்டலமே சு மில்கி வே கேலக்சியில் சுற்றிகிட்டே இருக்குது, மில்கி வே கேலக்சியும் சுற்றிகிட்டே இருக்குது. அதே மாதிரி கோடான கோட கோடி ட்ரில்லியன்ஸ் ஆஃப் கேலக்சி கேலக்சிஸு இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. எல்லாமே சுழற்சி கொடுத்துட்டே இருக்குது. இதுலேருந்து என்ன தெரிஞ்சிக்க வேண்டியதுன்னு கேட்டாக்கா, கண்ணால் பார்க்க முடியாத, கண்ணா கையால் தொடக்கூட முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த காந்த சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய அந்த சி எனர்ஜி, பிரபஞ்ச சக்தி, பிரபஞ்ச யூனிட்லேருந்து தான் நம்ம வந்திருக்கோம். அந்த பிரபஞ்சம் உள்ளே வந்து தான் அப்பா கிட்ட போய் நம்ம வெளியில் வந்து பிறந்து வந்திருக்கோம். ஸோ பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய என்ன என்னென்ன இருக்கோ எல்லாமே என் பாடியிலையும் எல்லாரோட பாடியிலையும் இருக்குன்றது அந்த உண்மையை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுட்டா போகிறோம். பிரபஞ்சத்தில் இவ்வளோ கூ இவ்வளோ தூரம் எல்லாத்தையும் தாங்கக்கூடிய, சுழற்சி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய, எல்லாரையும் நல்லபடியாக வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த சி எனர்ஜியிலேருந்து தான் நம்மளும் ஒரு பார்ட், ஒரு சின்ன பார்ட்டு. அந்த சின்ன பார்ட்லேருந்து தான் இவ்வளோ பெரிய பார்ட் ஆகிருக்கும். அதுலேருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னாக்கா, பிரபஞ்சமே எங்கிட்ட இருக்குது, எங்கிட்ட இருக்கிற பிரபஞ்சம் வெளியிலையும் இருக்குது. ஸோ வெளியிலே இருக்கக்கூடிய பிரபஞ்சம் எங்கிட்ட இருக்குது, எங்கிட்ட இருக்கக்கூடிய பிரபஞ்சம் வெளியில் இருக்குது. அதில் முக்கியமானது வந்து ஆகாய காந்த சக்தி இருக்குது, ஆக காற்று இருக்குது, அது அது மட்டும் இல்லாமல் நெருப்பு இருக்குது, அது மட்டும் இல்லாமல் தண்ணி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நிலமும் இருக்குது. இந்த அஞ்சும் சேர்ந்து தான் பஞ்சபூதம்ன்றது. அந்த பஞ்சபூதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது எதுன்னு கேட்டிங்கனாக்க, எலக்ட்ரி காந்த சக்தி கொண்ட அந்த காற்று தான். அந்த காற்றுல இருக்கக்கூடிய அந்த நைட்ரஜன் அண்டு ஆக்சிஜன், அது அது மட்டும் இல்லாமல் தண்ணியில் இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் அண்ட் ஆக்சிஜன், அது மாதிரி அதை விட்டுடுங்க. இப்போ காற்றுல இருக்கக்கூடிய நைட்ரஜன் அண்ட் ஆக்சிஜன் நம்ம உடம்புக்குள்ள ஒவ்வொரு நிமிஷமும் எப்போ பிறந்தோமோ அப்போவே நம்ம மூச்சு விட ஆரம்பிச்சிட்டோம். மூச்சு வந்து ஒரு நிமிஷத்துக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வாட்டி நம்ம மூச்சு விடுறோம். பதினஞ்சுலேருந்து இருபது வாட்டி மூச்சு இழுக்கிறோம். பதினஞ்சுலேருந்து இருபது வாட்டி ஒரு நிமிஷத்துக்கு கெட்ட வேண்டாத காற்றை வெளியில் விட்டுனே இருக்கோம். நம்மளுக்கே தெரியாது, தூங்கும்போது கூட தெரியாது. அப்படி இருந்தாலும் மூச்சு காற்று நம்ம லங்ஸு வந்து இழுக்கிற மாதிரி ஆண்டவன் வந்து அந்த லங்ஸை, அந்த மார்பை ரொம்ப அழகாக அற்புதமாக படைச்சிருக்கான். அந்த ஒரு இறை எது நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்து ஓடணும்னாக்க இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மூச்சு போய் மூச்சு இழுக்க முடியல, காற்று உள்ளே போக முடியலனாக்க நம்மளோட வாழ்க்கை அதோடு முடிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு மூச்சு வந்து நம்ம வாழ்க்கைக்கும் நம்ம மூச்சுக்கும் அவ்வளவு சம்பந்தம் இருக்குது. அந்த சம்பந்தம் வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கனாக்க, நம்ம கான்சியஸாக பண்ணும்போது, அதாவது உணர்வுபூர்வமாக பண்ணும்போது, எதுவுமே சாப்பாடு உணர்வுபூர்வமாக சாப்பிட்றோம், படிக்கும்போது உணர்வுபூர்வமாக படிக்கிறோம், கோவிலுக்கு போனால் உணர்வுபூர்வமாக பார்க்குறோம், மாடி ஏறும்போது உணர்வுபூர்வமாக பா நடக்கிறோம், நடக்கும்போது உணர்வுபூர்வமாக பண்ணணும். எதுவுமே உணர்வுபூர்வமாக கான்சியஸாக பண்ண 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 எந்த ஆபத்தும் இல்லாமல், எந்த விதமான இது சேதமும் இல்லாமல் நல்லபடியாக பண்ண முடிகிறது இல்லையா? அப்போது இந்த காற்றையும் அதே மாதிரி உணர்வுபூர்வமாக டெய்லி ஒரு பத்து நிமிஷமாவது ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது நான் இங்கே பண்ணுற மாதிரி பண்ணுங்கள், காமிக்கிறேன். முதல்ல இருக்கிற காற்றை வெளியில் விட்டுடுங்க, எக்ஸேல் பண்ணிடுங்க. இப்போ தொம்ப வயிறை வந்து அடிப்பகுதி அடி இது இது வரைக்கும் தான் பாடி. ஆக்சுவலாக இதுலேருந்தது இது வரைக்கும் தான் பாடி. அப்போது காற்றை எக்ஸேல் பண்ணும்போது இங்கே இருக்கிற கெட்ட காற்று எல்லாம் வெளியில் போயிடுது. அதே மாதிரி அண்டாவில் இருக்கிற தண்ணியெல்லாம் கீழே கொட்டினா அண்டா காலியாக இருக்கு இல்லையா, அதே மாதிரி இந்த அண்டாவும் காலியாகிடுது. இப்போது அண்டாவில் கா தண்ணியை ரொப்புற மாதிரி இப்போது காற்றை ரொப்பணும். இப்போ காற்றை இழுக்கணும், இன்ஹேல் பண்ணணும். பார்த்தீங்கன்னாக்க இன்ஹேல் பண்ணுறேன். இந்த அண்டாவில் தண்ணி ரொம்பின மாதிரி நம்ம இந்த அண்டாவில் காற்று ரொம்பணும். காற்று ரொம்பும்போது ஆக்சிஜன் எல்லா இடத்துக்கும் நேச்சுரல் ஆக்சிஜன், காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்யா எங்க என்னோட காற்றை நீ எடுத்துட்டியா அப்படின்னு யாரும் கேட்க போகிறதில்ல. நம்ம மூச்சு இழுக்கிறதுனால குடும்ப குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு எந்த விதமான கெடுதலும் கிடையாது. நூற்று காற்றை நம்ம அபகரிக்கலை. காற்று ஜென்ரலாக எல்லாருக்கும் பிரபஞ்சம் ஃபுல்லாக காற்று இருக்குது. அதனால் எல்லாரும் பண்ணலாம். அதே மாதிரி இழுத்துட்டு மெதுவாக அந்த வேண்டாத காற்றை அதே மூச்சு வாய் வழியாக இழுக்க, வாய் மூக்கு வழியாக தான் இழுத்துக்கணும். நான் பேசுகிறதுனால வாய் வழியாக வாயை திறந்துட்டு பேசுகிறேன், ஆனால் மூக்கு வழியாக தான் இழுக்கணும். அப்போ மூக்கு வழியாக வேண்டாத காற்று வெளியில் போகுது. திருப்பி அது மெதுவாக பண்ணால் போதும், ரொம்ப அவசரமே பண்ண வேண்டாம். மெதுவாக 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 இழுங்க. பார்த்தீங்கன்னாக்க உடம்பு ஃபுல்லாக ஜம்முன்னு அழகாக பிரமாதமாக எங்கே என்லார்ஜ் ஆகிருக்கு. ஸோ எக்ஸ்பான்ஷன் அண்ட் கான்ட்ராக்ஷன் இந்த yoga வில் பண்ண பண்ணோம் இல்லையா, yoga வில் பார்த்தீங்க இல்லையா, எக்ஸ்பான்ஷன் அண்ட் கான்ட்ராக்ஷன் நல்லா இருந்ததுனாக்க நம்ம உடம்பு ஹெல்த்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பான்ஷன் கான்ட்ராக்ஷன் மூச்சு இழுக்கிறது மூலியமாக பண்ணாலும் மூச்சு காற்றும் உள்ளே போகிறது, காந்த சக்தியும் உள்ளே போகிறது, யூனிவர்சல் எனர்ஜியும் உள்ளே போகிறது, எக்ஸ்பான்ஷன் கான்ட்ராக்ஷனும் அதிகமாகுது. இதை விட என்ன வேணும் நம்மளுக்கு? இந்த மாதிரி இருந்ததுனாக்க உடம்புல நோய் வருமா எங்கேயாவது? இப்போ நான் உதாரணத்துக்கு இவ்வளோ தூரம் பேசியிருக்கேன், மூணு Heart attack வந்ததுன்னு பேசியிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. அது வந்து நடந்து முப்பத்தி முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது. நோய் இல்லாமல் இருபது இருபத்தி அஞ்சு வருஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன், அதுவும் உண்மை. அப்படி பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் என்னோடய குடும்பத்துக்கு, என்னோடய மனைவிக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், என் மகளுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், என்னை சார்ந்த நண்பர்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். உயிரோடு இருக்காயா, மருத்துவமே எடுத்துக்காமல் இருக்காயா, நல்லபடியாக இருக்காயா, நோயே இல்லாமல் இருக்காயா, இவங்ககிட்டையும் சேர்ந்து கற்றுக்கலாயா. நம்ம நோய் நோய்க்கு நோய் நோயின்னு சொல்லி சொல்லி இருக்கிற காசெல்லாம் எடுத்து கொட்டி நோய் திருப்பியும் சைடு எஃபெக்ட்ஸ் வந்து திருப்பியும் பிரச்சனைகள் தான் அதிகமாகுது. நான் யாரையும் குத்தம் சொல்லலை, எல்லா மருத்துவத்தையும் விரும்புகிறேன், எல்லா மருத்துவமும் தேவை தான், எல்லா மருத்துவர்களும் ஜனங்களுக்காக ம வேலை செய்கிறாங்க. இருந்தாலும் செலவு பணம் அப்படின்னு பார்க்கும்போது மருத்துவத்துக்கு அதிகமாக செலவழிக்க வேண்டியிருக்கு. அதுக்காக தான் நான் மற்ற மருத்துவத்துக்கு போக வேண்டாம்னு சொல்கிறேன். மருத்துவத்துக்கு போகாமல் இருந்தாலே நம்ம செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம நோய் இல்லாமல் ஜம்முன்னு வாழலாம். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்பென்ஷன் கான்ட்ராக்ஷன் ஜம்முன்னு கிடைக்கிறது, நம்ம நோயே இல்லாமல் நம்ம செய்கிற வேலையெல்லாம் பிரமாதமாக செய்ய முடியும். கான்சன்ட்ரேஷன் நல்லா இருக்கும், கான்சியஸ்னஸ் நல்லா இருக்கும். அந்த கான்சியஸ்னஸ் நல்லா இருக்கும்போது நடக்கிற நடக்கிறது, தூங்குறது, படிக்கிறது எல்லாமே சின்ன பசங்க முதற்கொண்டு செய்யலாத.
இந்த வேலையை மூச்சு விடுறத சின்ன அஞ்சு வயசு, ஆறு வயசு, ஏழு வயசு, எட்டு வயசு இருக்கிற குழந்தைகள் கூட பண்ணலாம். ஏன்னாக்க இந்த மூச்சு பயிற்சி பண்ணும்போது, ஏன்னா பிரெயினில் வந்து செவன்ட்டி பர்சன்ட் அந்த பாடி வாட்டரில் பாடியில் செவன்ட்டி பர்சன்ட் வந்து வாட்டர். அதே மாதிரி பிரெயின்லேயும் seventy percent of the brain வந்து வாட்டர். வாட்டருக்கு தனி ஒரு அது கேரக்டர் என்னன்னு கேட்டாக்க, நல்ல நாலேஜ் ரீட்டைன் பண்ணக்கூடிய, மெமரைஸ் பண்ணக்கூடிய, மெமரியை வச்சுக்கக்கூடிய தன்மை நிறையா இருக்குது. அதனால் அது அதனால தான் இறைவன் வந்து பிரெயினில் செவன்ட்டி பர்சன்ட் வந்து வாட்டராக வச்சுருக்கான். அந்த அந்த செவன்ட்டி பர்சன்ட் ஆஃப் the வாட்டருக்கு நல்ல ஆக்சிஜன் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கிறது. அதனால் இப்போ என்ன எடுத்துருந்தா கூட இவ்வளோ தூரம் பேசினேனே, எனக்கு வந்து பிளாக் வராதா அப்படின்னு கேட்டாக்க எனக்கும் பிளாக் வரலாம் தெரியாது. ஏன்னா தூங்கும் போது கூட வரலாம் தெரியாது, நடக்கும்போது கூட வரலாம் தெரியாது. இருந்தாலும் ஏன் எனக்கு அதாவது பிளாக் வந்தால் கூட நான் இந்த மாதிரி மூச்சு பயிற்சியும் காந்த சக்தியையும் அதிகமாக நான் எடுத்துக்கிறதுனால அந்த ஏதாவது பிளாக் வந்ததுன்னா கூட ராத்திரியில் எனக்கே தெரியாமல் அந்த என்னோட உடம்புல இருக்கிற உறுப்புகளும் என் உடம்புல இருக்கக்கூடிய உட உறுப்புகளில் இருக்கக்கூடிய செல்களும் தங்கிட்ட இருக்கிற பவரை அந்த எங்கே பிளாக் ஆகிருக்கோ அந்த இடத்துக்கு தன்னோட பவரை அமுச்சு அந்த பிளாக்கை சரி செய்கிறது, பிளாக்கை கிளியர் பண்ணுறது. எப்படி ஒரு ரோட்டில் எங்கேயாவது டிராஃபிக் ஜாம் ஆச்சுனாக்க உடனே போலீஸ் கண்ட்ரோல் வண்டிலாம் வந்து டிராஃபிக் எப்படி கிளியர் பண்ணுறாங்களோ அதே மாதிரி அதே வேலையை நம்ம செ செல்கள் உடனே செய்யும், இன்ஸ்டண்ட்டாக செய்யும். அந்த அளவுக்கு நம்ம உடம்பை காப்பாற்றக்கூடிய முக்கியமான ப பயிற்சி, நம்ம மருந்து இல்லாமல் நோய் இல்லாமல் வாழ்க்கையை வாழக்கூடிய முக்கியமான பயிற்சி, மருத்துவமே இல்லாமல் நல்ல நோயற்ற வாழ்க்கை வாழக்கூடிய முக்கியமான பயிற்சி, எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கக்கூடிய முக்கியமான பயிற்சி, நல்ல மாதிரி ஒரு குடும்பத்தையும் நாட்டையும் நல்லபடியாக வச்சுக்கக்கூடிய முக்கியமான பயிற்சி மூச்சு பயிற்சி. இந்த மூச்சு பயிற்சியை எல்லாரையும் சேர்ந்து தயவு செஞ்சு பண்ணுங்க, விடாமல் பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்க, அஞ்சு வாட்டி பண்ணுங்க, பத்து வாட்டி பண்ணுங்க, எப்பப்போ டைம் கிடைக்குமோ அப்பப்போல்லாம் பண்ணிகிட்டே இருங்க. இது ப பண்ணிகிட்டே இருந்தாங்கனாக்க உங்களை நம்மளுக்கு வியாதியே வராது. நம்மளையும் காப்பாற்றிக்கலாம், குடும்பத்தையும் காப்பாற்றிக்கலாம், நாட்டையும் காப்பாற்றிக்கலாம், பாரத பிரதமரையும் காப்பாற்றிக்கலாம். எல்லாம் பாரத பிரதமர் அந்த பணத்தை சேர்த்து வச்சு மற்ற வேலைகளுக்கு அந்த பணத்தை செலவழிக்கலாம். முதல்ல ஹெல்த்தை காப்பாற்றிக்கிறதுக்கு yoga வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் இல்லைன்னு சொல்ல, yoga தான் இம்பார்ட்டண்ட்டு. யோகாலேருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்கிறது. yoga ஆரம்பத்தில் yoga ஆரம்பித்ததே yoga க தெ தெரிய வச்சதே நம்ம பாரத தேசத்துலேருந்து தான். அப்போ அகண்ட பாரதமாக இருந்தது. அகண்ட பாரதமாக இருந்ததுனால அப்போதுலேருந்து yoga எல்லாமே பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் போக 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 நம்மளே என்ன பண்ணிட்டோம், நடுவில் வந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை வந்து சைனீஸ் yoga அப்படின்றாங்க. சைனீஸ் யோகாவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இது பாரத தேசத்தை சேர்ந்தது.
அந்த அகண்ட பாரத தேசத்தை கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே இந்த யோகாசனம் இருக்குது, பிராணாயாமம் இருக்குது. அதனால் இது வந்து நம்ம பாரத தேசத்தினோட ப ப தொன்மை தொட்ட அற்புதமான உடம்பை காப்பாற்றிக்கக்கூடிய, வியாதியே வராமல் தடுக்கக்கூடிய அற்புதமான கலை. இதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் தேவையே இல்லை. அதுக்கு முதல் முதல்ல ப பண்ண வேண்டியது நம்ம ஒரு ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் பண்ணணும். அதாவது நம்ம எப்பவுமே ஒரு ஆவரேஜாக ஒரு மனுஷனோட வாழ்க்கை வந்து ஒரு எழுபது வயசுலேருந்து எண்பது வயசு இருக்குன்னு அப்படின்னு வச்சுக்கலாம் ஆவரேஜாக, approximately. Maybe I'm right or wrong, அது வந்து நீங்கள் தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க. ஒரு அப்ராக்சிமேட்லி செவன்ட்டி டு எயிட்டி இயர்ஸ்னு வச்சுருந்தீங்கனாக்க அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து க்ரோத்து க்ரோத் பீரியட், அதாவது முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நம்ம க்ரோத், உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆர்கன்ஸு, டிஷ்யூஸு, செல்லு, எழுபது லட்சம் கோடி செல்லு இருக்கிற உடம்புல அந்த எழுபது லட்சம் கோடி செல்லும் வளரக்கூடிய வளர்க்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கக்கூடியது. அந்த மாதிரி இருக்கிறதுனால thirty to thirty five years growth. அப்போது அது வந்து அதிகமாக நம்மளுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்காது. ஆனால் thirty to thirty five years எப்படி இன்னும் இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி சொல்ல போனாக்க, நம்மளோட மனித வாழ்க்கையை வந்து ஒரு மலை மாதிரி பார்க்க பா பார்த்தீங்கன்னாக்க கீழே அடிவாரத்தில் மலை ஆரம்பித்து அப்படியே செங்குத்தாக மேலே போகிறது, அப்புறம் டாப்பில் போன உடனே அப்புறம் அந்த சரிவை ஆரம்பிக்கிறது, ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி. ஸோ ஒரு up to thirty thirty to thirty five years மலை உச்சி மேலே இருக்கிற மாதிரி. அப்புறம் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கு அப்புறம் மலை சரிவில் நம்மளோட வாழ்க்கையை நடக்கிறது. அதை நம்ம முக்கியமாக புரிஞ்சுக்கணும். அதனால் especially thirty to thirty five years நம்ம வாழ்க்கையை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். நம்ம உடம்பை நம்ம வியாதி வராமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி வ வியாதின்னு ஒன்று வர ஆரம்பிச்சிட்டோம்னாக்க, அதாவது உடம்புல ஏதாவது பிரச்சனைகள்னு ஒன்று வர ஆரம்பிச்சிட்டோம்னாக்க இன்றைக்கி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணம் செலவழிக்க வேண்டியிருக்கு இன்னி இருக்கிற சுச்சுவேஷனில். இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆச்சுனாக்க சான்ஸே கிடையாது. அது ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்கனாக்க செலவு எவ்வளோ ஆகும்னு சொல்லக்கூட முடியாது. அதனால் தயவு செஞ்சு நான் எல்லாருக்கும் நான் கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். நான் வயசானவங்களாக இருந்தால் கூட, சின்ன பசங்களாக இருந்தால் கூட எல்லாரையுமே நான் கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். உங்களோட வாழ்க்கையை உங்களோட நல்லபடியாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு உங்களோட தேகம், அதாவது உயிரும் உடம்பும் ஒன்றா இருந்தால் தான் நம்மளோட தேகம் நல்லா இருக்கும், நம்மளோட வாழ்க்கையை நல்லா இருக்கும், நம்ம செய்ய வே செய்யக்கூடிய வேலையும் ரொம்ப நல்லா செய்ய முடியும், அற்புதமாக செய்ய முடியும், வாழ்க்கையில் வெற்றி பார்க்க முடியும். வே வாழ்க்கையில் வெற்றி பார்க்கலைன்னா கூட ஒரு நடுவில் மாதிரி ஒரு சின்ன தோல்வி வந்தால் கூட அதை சகிச்சிக்கக்கூடிய தன்மையை அதிகமாகும், எல்லாரையும் நேசிக்கக்கூடிய தன்மை அதிகமாகும், எல்லாரையும் விரும்பக்கூடிய தன்மை அதிகமாகும். யாரும் எந்த யார் மேலேயும் கோபமோ வெறுப்போ துவ துவேஷமோ கோ எதுவுமே வராமல் பார்த்துக்க முடியும். அதுக்கு இன்னொரு முக்கியமான வேலை அப்பார்ட் ஃப்ரம் the yoga, நம்ம நம்மளை நம்பணும். நம்ம நம்மளை நம்ம நம்பணும், நம்மளை நம்ம நேசிக்கணும். என்ன உடம்புல எழுபது லட்சம் கோடி செல்லு இருக்குது, ரொம்ப சந்தோஷம், அற்புதமான வேலைகள் செய்கிறது. தொண்ணூறு நாள் அறுபது நாள்லேருந்து தொண்ணூறு நாள் நம்ம உடம்புல வாழ்ந்துட்டுருக்கு அப்படின்ற ஒரு எண்ணம், ச ஒரு சந்தோஷம். அந்த செல்களுக்கு எப்பப்போ டைம் கிடைக்குமோ, எப்பப்போ கான்சியஸாக சொல்ல முடியுமோ, எப்பப்போ ஆக்கப்பூர்வமாக சொல்ல முடியுமோ, அது மாதிரி மனசுக்குள்ளே நினச்சா கூட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த எவ்வளோ ஆர்கன்ஸ் இருக்குது, எவ்வளவோ டிஷ்யூஸ் இருக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலையை செய்கிறது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலையை அப்பப்போ சேஞ்ச் பண்ணால் கூட ஒரே வேலையை இருபத்தி நாலு மணி நேரமும் செய்யலை. இருபத்தி நாலு மணி நேரத்துலையும் செய்ய வேண்டிய வேலைகள் மாறுபட்டுட்டே இருக்குது. அப்படி மாறுபட்டுட்டே இருந்தால் கூட எல்லா ஆர்கன்ஸும் அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் மாறுபட்டுட்டே இருக்கிற மாதிரி அதுக்கு ஏற்ற மாதிரி வேலை செஞ்சுட்டே இருக்குது. அது ஏற்ற மாதிரி வேலை செஞ்சுட்டே இருக்கிற மாதிரி நம்ம செல்களும் அந்த ஆர்கன்ஸ்லேயும் டிஷ்யூஸ்லேயும் இருக்கிறதுனால அதுவும் அதே மாதிரி செஞ்சுட்டே இருக்குது, ரொம்ப காப்பாற்றிகிட்டே இருக்குது. அந்த மாதிரி ஒரு அறுபதுலேருந்து தொண்ணூறு நாள் நம்ம உடம்புல வாழ்ந்துட்டு திருப்பி இறந்து போனால் கூட திருப்பி எப்போ பிறக்கிறதோ ஒரு நொடிக்கு, ஒரு வினாடிக்கு, ஒரு செகண்டுக்கு அது ஒரு கோடி செல்லு செத்து போயிட்டே இருக்குது, ஒரு கோடி செல்லு உருவாகிட்டே இருக்குனாக்க நீங்கள் நினச்சி பார்க்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு ரெண்டு வாட்டி பிளட் சர்க்குலேஷன் டாப்லேருந்து கால் வரைக்கும் போயிட்டு திருப்பி மேலே வருது. எவ்வளோ அற்புதமான உடம்பு, அற்புதமான கலை கடவுள் படைச்சிருக்கார். அந்த அற்புதமான உடம்பை நம்ம ஏன் நம்ம லைக் பண்ணக்கூடாது, ஏன் நம்ம விரும்பக்கூடாது? நம்ம விரும்பி நம்ம எல்லாருக்கும் அதை எடுத்து சொல்றதும் செய்யணும், செய்யவும் செய்யணும். அந்த மாதிரி நம்ம உடம்பு வாழ்க்கையை வியாதி வராமல், எவ்வளோவுக்கு எவ்வளோ வியாதி வராமல், எந்த விதமான பிரச்சனையும் இல்லாதபடி, சின்ன பிரச்சனை கூட இருக்கக்கூடாது, தலைவலி கூட வரக்கூடாது, வயிற்று வலி கூட வரக்கூடாது, முட்டி வலி கூட வரக்கூடாது, முதுகு வலி கூட வரக்கூடாது, கை வலியும் வரக்கூடாது, கண் பார்வையும் நல்லா இருக்கணும், காது கேட்குறதும் கண் நல்லா இருக்கணும், கடைசி மூச்சு வரைக்கும், பிறந்ததுலேருந்து கடைசி மூச்சு வரைக்கும் இது எல்லாமே நல்லா இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம குடும்பம் நல்லா, நம்மளும் நல்லா இருக்க முடியும், குடும்பமும் நல்லா இருக்க முடியும், சொசைட்டியும் நல்லா இருக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸு, நெய்பர்ஸு, சொசைட்டி, நம்ம ஊர், நம்ம நாடு, நம்ம தேசம், இந்த உலகம் எல்லாமே ஒன்று தான். நம்ம எல்லாமே பிரதர்ஸ் தான். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம எங்கேருந்து வந்தோம்னு பார்த்தீங்கன்னாக்க நம்ம அப்பா அம்மா தான் உடம்புக்கு க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நம்ம பிறந்தோம், அதுலேருந்து வந்தோம் அப்படின்னு நினச்சிக்கிறோம். அது உண்மை இல்லைன்னு சொல்லலை. அவங்க ஒரு டூல்ஸாக இருந்திருக்காங்க, ஒரு காரணமாக இருந்திருக்காங்க நம்ம இந்த உலகத்தில் பிறக்கிறதுக்கு. ஆனால் நம்ம பிறந்தது எங்கேருந்து வந்தோம்னாக்க இந்த பரந்த பிரபஞ்சத்தில் ஒரு நிறையா இது யூனிட்ஸ் இருக்குது, எனர்ஜி யூனிட்ஸு. அதாவது காந்தத்தன்மை கொண்ட எனர்ஜி யூனிட்ஸ்னு சொல்லலாம், யூனிவர்சல் எனர்ஜின்னு சொல்லலாம், யூனிவர்சல் சி எனர்ஜின்னு சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லலாம். அந்த எனர்ஜி சுற்று கண்ணால் பார்க்க முடியாது, அது வந்து காந்தத்தன்மையை கொண்டது. நார்த் நார்த் போலும் இருக்குது, சவுத் போலும் இருக்குது. அதனோட ஃபங்க்ஷன் வந்து அதனோட பிஹேவியர் வந்து பார்த்தீங்கன்னாக்க சுயேட்சை கொடுத்துட்டே இருக்கும், சுயேட்சை கொடுத்துட்டே இருக்கும், சுயேட்சை கொடுத்துட்டே இருக்கு. அதாவது பிரபஞ்சம் ஃபுல்லாக சுயேட்சை கொடுத்துட்டே இருக்குது. நம்ம பாடிக்குள்ளேயும் அது இருக்குது, சுயேட்சை கொடுத்துட்டே இருக்குது. அதுதான் நம்மளை வாழ வச்சுட்டே இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறதுலேருந்து நம்ம அப்பாவுக்கு வந்திருக்கு. அப்பாவுக்கு வந்துட்டு அப்பாவுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அப்பா மூலியமாக அம்மாவுக்கு வந்திருக்கு. அம்மா கிட்ட நம்ம ஒம்பதரை மாதம் வ வளர்றோம். அந்த ஒம்பதரை மாதம் வளர்கிறதுக்கு உள்ளுக்குள்ளேயே இறைவன் இருந்துட்டு நம்மளை எப்படி ஒரு சிலையை செதுக்கிறானோ, ஒரு சிலை செதுக்கிறவன் ஒரு இறைவனோட சிலையோ மற்றவங்களோட சிலையோ செதுக்கிறானோ, அவ்வளவு அற்புதமாக அந்த செல்களும் மற்ற ஆர்கன்ஸும் நம்மளை எல்லாத்தையும் ரேஷியோ கூட அவ்வளோ பிரமாதமாக ரேஷியோ வச்சுட்டு நம்மளை சிலையை மாதிரி செதுக்கி உயிரை கொடுத்து மூச்சை கொடுத்து அதுக்கேற்ற மாதிரி உடம்பு எலும்பு இது இது மசில்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு அறிவையும் கொடுத்துட்டு பிரெயினையும் கொடுத்துட்டு பிளட்டையும் கொடுத்துட்டு ரொட்டேட் பண்ணணுன்ற அறிவையும் அந்த ஹார்ட்டுக்கு கொடுத்துட்டு மூளைக்கும் எப்படி ஃபங்க்ஷன் பண்ணணுன்றதை கொடுத்துட்டு மூளைக்கும் நரம்புக்கும் எப்படி கனெக்ஷன் இருக்குன்றதையும் அதையும் சொல்லி கொடுத்துட்டு நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் உடம்புல இருந்ததுனாக்கா அதுலேருந்து வெளியில் எப்படி வர வர முடியும் அப்படின்றதையும் சொல்லி கொடுத்துட்டு நம்மளை ஒம்பதரை மாதத்துக்கு அப்புறம் ப பிறக்க வைக்கலாம். ஆறு மாதம் வரைக்கும் நம்ம அம்மா அப்பா தெரிஞ்சவங்க தாத்தா பாட்டி என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். ஆறு மாதம் ஆறு வயசுக்கு அப்புறம் மற்றவங்க என்னென்ன சொல்லி தராங்களோ அதெல்லாம் கற்றுக்குறோம். ஸோ நம்மளோட உடம்புல பார்த்தீங்கன்னாக்க subconscious mind ninety five percent வேலை செய்கிறது, கான்சியஸ் மைண்டு ஃபைவ் பர்சன்ட் தான் வேலை செய்கிறது. அதனால் நம்ம லைஃப் இப்போ எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னாக்க எனக்கு செவன்ட்டி எயிட் இயர்ஸ் நடக்கிறதுனாக்க இதில் subconscious mind ninety five percent வேலை செஞ்சுட்டே இருக்குது, இன்றைக்கும் வேலை செஞ்சுட்டே இருக்குது. ஃபைவ் பர்சன்ட் தான் கான்சியஸ்னஸ் வேலை செய்கிறது. அந்த ஃபைவ் பர்சன்ட் கான்சியஸ்னஸ் கூட இன்றைக்கி உலகத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் அதிகமாக செய்யறதில்லை, கான்சியஸாக செய்யறதில்லை. அதனால தான் கான்சியஸாக செய்யாதனால தான் மா மாடிப்படி ஏறும்போது கீழே விழுந்துடும், மாடிப்படி இறங்கும் போது கீழே விழுந்துடும், சாதாரணமாக நடக்கும்போது கீழே விழுந்துடும். அந்த கான்சியஸ்னஸ் வேணும். படிக்கும்போது சரியாக கான்சியஸ்னஸ் படிக்கணும், பார்க்கும்போது சரியாக கான்சியஸோட படிக்கணும். அதெல்லாம் இல்லாத இருக்கிறதுனால தான் உடம்புல நம்மளுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு முக்கியமானது அந்த கான்சியஸாக செய்யணும், உணர்வுபூர்வமாக செய்யணும், ஆக்கப்பூர்வமாக செய்யணும். அந்த மாதிரி செஞ்சாக்க நம்மளுக்கு ஹெல்த்தில் ப்ராப்ளம் வராது. நம்ம உடம்புல இவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ் நடந்துருக்கு, thanks, நன்றி, எல்லா உறுப்புகளுக்கும் நன்றி, எல்லா டிஷ்யூஸுக்கும் நன்றி, எல்லா செல்களுக்கும் நன்றி, எல்லோருக்கும் நன்றி, என்னை வாழ வைத்த இந்த மனிதர்களுக்கு நன்றி, எல்லோருக்கும் நன்றி அப்படின்னு நம்ம நம்மளோட ஒவ்வொரு நாள் வாழ்க்கையும் முடிக்கணும். நன்றி.